அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாம் அலா நபீனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, துல்ஹஜ் மாதம் 10ஆம் நாள் நாம் கொடுக்கக்கூடிய அந்த தியாகத்திற்கு சொல்லக்கூடிய பெயர் உதூஹியா என்று சொல்லப்படும். நாம் அறுக்கக்கூடிய அந்த பிராணிகளுக்கு சொல்லக்கூடிய பெயர் உதூஹியா என்று சொல்லப்படும். இந்த உதூஹியாவினுடைய சட்டத்தை தான் இன்றைய தினம் நாம் சுருக்கமாக பார்க்க இருக்கிறோம். உதூஹியா என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுக்காக வேண்டி அறுக்கக்கூடிய அந்த பிராணிகள் முதலில் எவை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆடாக, மாடு, ஒட்டகம், இந்த மூன்று பிராணிகள் தான் இந்த உதூஹியாவிற்கு தகுதியான பிராணிகள். உலகத்தில் எத்தனையோ பிராணிகள் இருக்கு. ஆனால் எல்லா பிராணிகளையும் நாம் என்ன எல்லா மிருகத்தையும் நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி குர்பானி கொடுக்க முடியாது, உதூஹியா கொடுக்க முடியாது. ஆனால் சாப்பிடுவதற்கு வேண்டுமானால் கோழியை அறுத்துக் கொள்ளலாம், மீனை சாப்பிட்டுக் கொள்ளலாம். இப்படி பலவிதமான மிருகங்களை அல்லாஹ்வுடைய மார்க்கம் நமக்கு ஹலாலாக ஆக்கியிருந்தாலும் துல்ஹஜ் பிறை அந்த 10லிருந்து 13 வரை கொடுக்கக்கூடிய அந்த குர்பானி உதூஹியா பிராணிகள் எவை என்று சொன்னால் ஆடு, மாடு, ஒட்டகம், இந்த மூன்றும் தான் உதூஹியாவினுடைய பிராணிகள் என்பதாக சொல்லப்படுகிறது. சரி, இந்த பிராணிகளை பொறுத்தவரையில் இதனுடைய குறிப்பிட்ட ஒரு சட்டம் என்னவென்று சொன்னால், ஆடாக இருந்தது என்று சொன்னால் ஒரு வருடம் நிரப்பமாக பூர்த்தியாக இருக்க வேண்டும். மாடாக இருந்தது என்று சொன்னால் 2 வருடங்கள் நிரப்பமாக பூர்த்தியாக இருக்க வேண்டும். ஒட்டகமாக இருக்கும் பட்சத்தில் 5 வருடம் நிரப்பமாக பூர்த்தியாக இருக்க வேண்டும். ஏதாவது சலுகை கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஆடு விஷயத்தில் மட்டும் ஒரு சிறிய சலுகை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரினுடைய ஒரு தோழர் என்ன செய்வார் என்று சொன்னால், ஹஜ்ஜி பெருநாள் தொழுதற்கு பிறகு கொடுக்க வேண்டிய ஒரு பிராணி தான் உதூஹியா, தொழுதற்கு பிறகுதான் குர்பானி கொடுக்க வேண்டும். ஆனால் அந்த நபித்தோழர் இந்த சட்டம் தெரியாமல் அந்த நபித்தோழர் என்ன செய்து விடுவார் என்று சொன்னால், தொழுகைக்கு வருவதற்கு முன்னால், பெருநாள் திடலுக்கு வருவதற்கு முன்னால் என்ன செய்து விடுவார் என்று சொன்னால், தன்னுடைய பலிபிராணியை அறுத்துவிட்டு தன்னுடைய உறவுகளுக்கெல்லாம் பங்கு வைத்து விட்டு தொழுகைக்கு வருவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை முடித்ததற்கு பிறகு தன்னுடைய நபித்தோழரிடத்தில் அல்லாஹுவின் தூதர் தன்னுடைய உரையை ஆரம்பிப்பார்கள். இன்ன அவ்வலமா நப்தஉ மின் யௌமினா ஹாதா நுஸல்லி, இன்றைய தினம் நாம் தொழுகையை கொண்டு ஆரம்பித்திருக்கிறோம். சும்மா பிறகு நர்ஜி நாம் நம்முடைய வீடுகளுக்கு செல்வோம். அல்லாஹ்வுக்காக வேண்டி நம்முடைய பலி பிராணிகளை நாம் அறுத்து உதூஹியா குர்பானி கொடுப்போம் என்று அல்லாஹுவின் தூதர் சொன்ன அந்த நேரம் அந்த நபித்தோழர் எழுந்திருக்கிறார். யாரோ சொல்லலாம், நான் தொழுறதுக்கு முன்னே கட்டியே என்னுடைய உறவுகளுக்காக வேண்டி நான் என்ன செஞ்சிட்டேன், அறுத்து விட்டேனே, இந்த சட்டம் தெரியாமல் என்று சொன்ன பொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அது குர்பானி அல்ல, அது உதூஹியா அல்ல. உதூஹியா என்பது துல்ஹஜ் பிறை 10 பெருநாளினுடைய தொழுகைக்கு பிறகு கொடுக்கப்படுவதற்கு பெயர் தான் உதூஹியா. நீங்கள் முன்னால் கொடுத்ததினால் அது உதூஹியாவினுடைய சட்டத்தில், குர்பானியினுடைய சட்டத்தில் அது வராது.
நீங்கள் வீட்டுக்கு சென்று மீண்டும் ஒரு வெள்ளை ஆட்டை, ஒரு ஆட்டை, ஒரு வருடம் நிரப்பமான ஒரு ஆட்டை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் குர்பானி கொடுக்க வேண்டும். அப்ப அந்த நபி தோழர் சொல்வார், என்கிட்ட ஆடு இருக்கு, ஆனா ஒரு வருடம் பூர்த்தியான ஆடு இல்லையே யா ரசூலல்லாஹ். அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 6 மாதம் நிரப்பமாகி பார்ப்பதற்கு ஒரு வருடத்தை கொண்டு தெரியக்கூடிய அந்த செம்பரி ஆட்டை நீங்கள் என்ன செய்து கொள்ளலாம், குர்பானி கொடுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவருக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு தெரியக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், பொதுவாக ஆட்டை அல்லாஹ்வின் தூதர் பொதுவாகவே சொல்லிவிட்டார். ஆடு என்பது ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும், மாடு என்பது 2 வருடம், ஒட்டகம் என்பது 5 வருடம் என்பதாக பொதுவான ஒரு ஹதீஸ் சட்டத்தை வகுத்து விட்டது. அப்ப ஆடு ஒரு வருடம் பூர்த்தியான ஆடு கிடைக்காத பட்சத்தில் 6 மாதம் நிரப்பமான செம்மறி ஆட்டை என்ன செய்து கொள்ளலாம் என்று சொன்னால், பார்க்கிறதுக்கு நல்ல ஒரு வருடத்தை மாறி தெரியக்கூடிய ஒரு செம்மறி ஆட்டை நாம் என்ன செய்து கொள்ளலாம் என்று சொன்னால் குர்பானி கொடுத்து கொள்ளலாம். சரி, என்னென்ன குறைபாடுகள் இருந்தால் உதுஹியா கொடுக்கக்கூடாது? இது 3, இந்த ஆடு, மாடு, ஒட்டகம், இதைத்தான் குர்பானி கொடுக்க வேண்டும். ஆட்டினுடைய தரம் இதுவாக இருக்க வேண்டும், மாட்டினுடைய தரம் இதுவாக இருக்க வேண்டும், ஒட்டகத்தினுடைய தரம் வயது இதுவாக இருக்க வேண்டும் என்று மார்க்கம் தீர்மானித்து விட்டது. என்னென்ன குறைகள் இருந்தால் குர்பானி கொடுக்க கூடாது என்று சொன்னால், ஹதீஸ் கிதாபில் ஒரு ஹதீஸில் எப்படி வரும் என்று சொன்னால், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்பா லா தஜூசு ஃபில் அதாஹி, 4 குறைபாடுகள் இருக்கக்கூடியது குர்பானி கொடுப்பதற்கு ஆகுமானதல்ல. அதுல முதல் குறை என்று சொன்னால் அவுரா, தெளிவாக தெரியக்கூடிய குருடு. என்ன செய்து தெளிவா பார்த்தாலே அந்த ஆடோ ஒட்டகமோ மாடோ குருடாக இருக்கிறது, இதை நம்ம கொடுக்க முடியாது. இது முதல் குறை. இரண்டாவதாக தெளிவாக தெரியக்கூடிய மாதிரி நோய், பார்த்தாலே தெரியுது நோய் பிடிச்சிருக்கு, உடல்ல ஏதோ ஒரு இடத்துல ஒரு நோய் பிடித்து பார்த்தாலே நோயாளி மாதிரி தெரியக்கூடிய அந்த ஆட்டையோ மாட்டையோ ஒட்டகத்தையோ குர்பானி கொடுக்க முடியாது. மூன்றாவதாக அர்ஜா, நொண்டக்கூடிய பிராணிகள். தெளிவாக நடக்க விட்டோம் அப்படின்னு சொன்னா ஆடு நொண்டுது, மாடு நொண்டுது, இதை நாம் என்ன செய்ய முடியாது என்று சொன்னால் உதுவியா குர்பானி கொடுக்க முடியாது. நான்காவதாக கொம்பு கீழே உடைந்திருக்கிறது, அடிப்பாகத்தில் உடைந்திருக்கக்கூடிய அந்த கொம்பு இருக்கா இல்லையா, இதையும் குர்பானி கொடுக்க முடியாது என்ற இந்த செய்தி ரவாஹு நசாயி, நசை என்ற அந்த கிதாபில் 4370வது இலக்கத்தில் இந்த செய்தி பதிவு செய்யப்படுகிறது. சஹஹு அல்பானி, இமாம் அல்பானி அவர்கள் இந்த செய்தியை சஹீஹான ஒரு அறிவிப்பு என்பதாக பதிவு செய்கிறார்கள். அப்ப இந்த 4 குறைபாடுகள், அதாவது தெளிவாக தெரியக்கூடிய குருடு, தெளிவாக தெரியக்கூடிய நோய், தெளிவாக தெரியக்கூடிய நொண்டி, தெளிவாக தெரியக்கூடிய மேல் பகுதியில் கொம்பு உடைக்க, அடிப்பகுதியில் கொம்பு உடைக்கப்பட்டு காயம் ஏற்பட்டப்பட்டிருக்கும் என்று சொன்னால் குர்பானி கொடுக்கக்கூடாது. ஐந்தாவதாக ஒரு குறை மற்றொரு ஹதீஸின் மூலியமாக அபூதாவுத் ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள். ஐந்தாவது ஒரு குறையும் பதிவு செய்யப்படுகிறது, அது ஏனைய ஹதீஸில் வருகிறது தனியாக.
காதுகள் அறுக்கப்பட்ட அந்த பிராணிகளையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம் என்று சொன்னால் குர்பானி கொடுக்க வேண்டாம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஏன் இந்த காதை ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இது சம்பந்தமாக மார்க்க அறிஞர்கள் என்ன விளக்கம் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், ஷைத்தான் குர்ஆன் அல்லாஹ்ட்ட சபதம் எடுத்துக்கொண்டான், வல ஆமுரன்னஹும் ஃபலயுபத்திகுன்ன ஆதானல் அன்ஆம், நான் அவர்களுக்கு கட்டளையிடுவேன் காதுகளை, கால்நடைகளினுடைய காது, ஃபலயுபத்திகுன்ன ஆதானல் அன்ஆம், கால்நடைகளினுடைய காதுகளை அறுக்குமாறு நான் அந்த மனிதர்களுக்கு கட்டளையிட்டால் அவர்கள் எனது கட்டளையை யோசிக்காமல் எனக்கு அடிமையாக அந்த செயலை செய்வார்கள் என்று குர்ஆன் அல்லாஹ் என்ன செய்கிறான், ஷைத்தான் அல்லாஹோடு பேசிய ஒரு உரையாடலை பதிவு செய்கிறான். அப்ப ஷைத்தானினுடைய ஒரு வேலைதான் ஆடினுடைய, மாட்டினுடைய, ஒட்டகத்தினுடைய காதுகளை அறுக்கிறதுங்கிறது இது ஷைத்தானினுடைய ஒரு வேலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாகவே ஆடுகள், மாடுகள், பிராணிகளினுடைய காது அறுக்கிறதையும் பிராணிகளை அடையாளத்திற்காக சூடு வைப்பதையுமே அல்லாஹ் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால் தடை செய்திருக்கிறார்கள். ஆரம்ப காலத்தில் மக்காவில் வாழ்ந்து கொண்டிருந்த இறை மறுப்பாளர்கள் கூட தங்களினுடைய அந்த சிலைகளுக்காக வேண்டி ஒட்டகத்தையோ ஆட்டையோ மாட்டையோ நேர்ச்சி செய்து விடக்கூடிய அந்த நேரம் அந்த காதுகளை அறுத்து தான் என்ன செய்வார்கள், விடுபவர்களாக இருக்கிறார்கள் என்பதாக வரலாறு பதிவு செய்வதனால் இந்த காது அறுக்கிறதுங்கிறது இது ஷைத்தானினுடைய ஒரு வழிமுறை, ஷைத்தானினுடைய கட்டளை. பொதுவாகவே ஆடு மாடுகளை நோவினை செய்வது, காது அறுத்து நோவினை செய்வதற்கு மார்க்கம் தடை செய்திருப்பதினால் காதுகள் அறுக்கப்பட்ட ஆடோ மாடோ ஒட்டகமோ குர்பானி கொடுக்க கூடாது என்பது ஏனைய ஹதீசுகளின் மூலியமாக நமக்கு தெளிவாக ஆகிறது. சரி, மூன்றாவதாக என்ன சட்டம் என்று சொன்னால், குர்பானி எப்போ கொடுக்கணும், அந்த வக்து, அந்த நேரம் என்ன அப்படின்னு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், ஸஹீஹுல் புகாரில் பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், 5560வது செய்தியாக இந்த செய்தி பதிவு செய்யப்படுகிறது. அதே போன்று அதே பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய மற்றொரு செய்தி ஸஹீஹுல் புகாரில் 5545வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. துல்ஹஜ் பிறை 10 ரசூலுல்லாஹ் பெருநாள் தொழுகை தொழுதுட்டு பெருநாள் உரை நிகழ்த்துகிறார்கள். அந்த உரையில் அல்லாஹ்வின் தூதர் சொன்ன ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், இன்ன அவ்வளமா நப்தா பிஹி மின் யௌமினா, இன்றைய தினத்தை நாம் தொழுகையை கொண்டு ஆரம்பித்திருக்கிறோம், சும்மா பிறகு நாம் நம்முடைய வீட்டுக்கு சென்று நம்முடைய பலி பிராணிகளை நாம் அறுப்போம். ஃபமன் ஃபஅல ஹாதா ஃபகத் அஸாப சுன்னத்தனா, யார் இதே மாதிரி செய்கிறாரோ, அதாவது துல்ஹஜ் பிறை 10 பெருநாள் தொழுகை தொழுது விட்டு வீட்டுக்கு சென்று அன்றைய தினம் யார் பலிபிராணியை அறுக்குகிறாரோ ஃபகத் அஸாப சுன்னத்தனா, அவர் நமது வழிமுறையை சார்ந்தவராக, நமது வழிமுறையை செய்தவராக கணிக்கப்படுவார் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அதற்கு பிறகு அடுத்த வாக்கியத்தில் அல்லாஹுவின் தூதர் சொல்கிறார், பெருநாள் தொழுகைக்கு முன்னாடி யாராவது பலிபிராணியை அறுத்து விட்டால் அது அவருக்கும் அவர் குடும்பத்திற்கும் சார்ந்ததாக தான் கணிக்கப்படுமே தவிர நம்முடைய வழிமுறையை இன்றைய தினம் நாம் செய்யக்கூடிய இந்த வழிமுறையை பின்பற்றியவராக அவர் கணிக்கப்பட மாட்டார் என்ற ரீதியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
அப்போ பெருநாளினுடைய தொழுகையை தொழுது விட்டு தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பலிபிராணிகளை அறுக்க வேண்டும். அதற்கு முன்னாடி யாராச்சும் அறுத்தால் அது உதூஹியா, குர்பானி அல்ல. அது துல்ஹஜ்ஜி பிறையினுடைய 10 அல்லாவுக்காக கொடுக்கப்படக்கூடிய அந்த பிராணியாக அது கருதப்படாது. இது மார்க்கத்தினுடைய தீர்ப்பு. எதுவரை கொடுக்கலாம்? இது சம்பந்தமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரே ஒரு செய்தி பதிவு செய்யப்படுகிறது. இமாம் அல்பானி அவர்கள் இந்த செய்தியை ஹசன் என்ற அந்த தரத்தில் கொண்டு வருகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஐயாமு தஷ்ரீக், பெருநாளினுடைய நாளுக்கு யௌமுன் நஹர் என்று சொல்லப்படும் அரபியில். அதற்கு அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள் துல்ஹஜ்ஜி பிறை 11, 12, 13 அசர் வரை இந்த 3 நாட்களுக்கும் அரபியில் ஐயாமு தஷ்ரீக், தஷ்ரீக்கினுடைய நாட்கள் என்று சொல்லப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டு வரக்கூடிய ஒரு செய்தி இமாம் அல்பானி இதை ஹசன் என்ற தரத்தில் கொண்டு வருகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், பெருநாளைக்கு பிறகு வரக்கூடிய ஐயாமு தஷ்ரீக்கினுடைய நாளும் நஹரினுடைய நாள் தான், அது அறுக்கக்கூடிய நாள் தான், அதாவது அல்லாஹ்வுக்காக வேண்டி உதூஹியா கொடுக்கக்கூடிய நாள் தான் என்பதாக கூறுகிறார்கள். இது சம்பந்தமாக இஜ்மா உஸ் ஸஹாபா, ஒட்டுமொத்த நபித்தோழர்களும் இந்த ஒட்டுமொத்த உம்மத்தும் கருத்து வேற்றுமை இல்லாமல் ஒன்றுபட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், துல்ஹஜ்ஜி பிறை 10, 11, 12, 13 அசர் வரை நாம் என்ன செய்து கொள்ளலாம்? நம்முடைய பலி பிராணிகளை அறுத்துக் கொள்ளலாம். சரி, இதுல எந்த நாள் மிக சிறந்த நாள்? அது தேவையா இல்லையா? அதாவது துல்ஹஜ்ஜி பிறை 10, 10க்கு பிறகு வரக்கூடிய 3 நாட்கள் பிறை 11, 12, 13 அசர் வரை அறுப்பதற்கு அனுமதி இருக்கிறது. சிறந்த நாள் எந்த நாள் என்று எடுத்துக்கொண்டால் ஒட்டுமொத்த நபித்தோழர்களும் இதில் கருத்து வேற்றுமை இல்லாமல், உலகத்தில் தோன்றிய எல்லா மார்க்கறிஞர்களும் கருத்து வேற்றுமை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், துல்ஹஜ்ஜி பிறை 10 பெருநாளை முடித்துவிட்டு உடனடியாக வீட்டுக்கு சென்று அறுப்பதுதான் மிக சிறந்தது. காரணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன? ஃபமன் ஃபஅல ஹாதா. நாம இப்ப பெருநாள் தொழுதுட்டோம், இப்ப வீட்டுல போய் நம்ம அறுக்க போறோம் நம்முடைய பலி பிராணிகளை. ஃபமன் ஃபஅல ஹாதா, இத மாதிரி இந்த உலகத்துல யார் செய்வாரோ ஃபகத் அஸாப சுன்னத்தனா, அவர் நம்முடைய வழிமுறையை செயல்படுத்தியவராக, நமது வழிமுறையில் உள்ளவராக கணிக்கப்படுவார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு சலுகை கொடுத்திருக்கிறாங்க. பிராணி கிடைக்கல, அல்லது உறவுகள் வருகிறார்கள், அல்லது ஆட்கள் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் ஏனைய நாட்களை நாம் என்ன செய்து கொள்ளலாம் என்று சொன்னால், அன்னைக்கு பெரும் பகுதி மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னால் அன்னைக்கே அறுக்க முடியும், அவங்களுக்கு சுதந்திரம் இருக்கிறது. ஆனால் என்ன செய்யறாங்க, இல்லை இன்னும் ஒரு நாள் கழிச்சு தான். அது அல்ல, மிக சிறந்தது என்னவென்று சொன்னால் அந்த துல்ஹஜ்ஜி பிறை 10 பெருநாள் தொழுதற்கு பிறகு அறுப்பதுதான் மிக சிறந்ததாக இருக்கும். ஏதோ ஒரு காரணம் இருக்கும் பட்சத்துல ஒரு சலுகையாகத்தான் ஏனைய நாட்களை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர இந்த நாளில் நாம் கொடுப்பதுதான் ரசூலுல்லாஹினுடைய மிக முக்கியமான வழிமுறையும். ஒட்டுமொத்த நபி தோழர்கள் இந்த உலகத்தில் தோன்றின எல்லா மார்க்கறிஞர்களும் அந்த துல்ஹஜ்ஜி பிறை 10 கொடுக்கிறது தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துல்ஹஜ்ஜி இந்த குர்பானியினுடைய முதல் கடமையே துல்ஹஜ்ஜி பிறை 10 தான் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மினாலையும் நகர்ல தான் என்ன செய்யப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா நிறைவேற்றப்பட்டது.
நமக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த தீன யுஸ்ரும் மார்க்கம் மிக லேசானது என்பதனால் இந்த மார்க்கம் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா சலுகையாக ஏனைய 3 நாட்களை கொடுத்ததை தவிர சலுகையை சலுகையான நேரத்தில் பயன்படுத்த வேண்டுமே தவிர அதையே சிறந்ததாக நாம் பயன்படுத்துவதில் மார்க்கத்தினுடைய அழகல்ல. ஆதலால் அன்றைய தினம் துல்ஹஜ் பிறை 10 பெருநாளினுடைய தொழுகைக்கு பிறகு கொடுப்பதுதான் மிக ஏற்றமான சுன்னாவும் மிகவும் வலுமையான ஆதாரமாகவும் இருக்கிறது. மிகவும் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு செயலாகவும் இருக்கும். நபியும் நபித்தோழர்களும் அந்த நாளைத்தான் குர்பானிக்காக வேண்டி தேர்வு செய்திருக்கிறார்கள். ஏதோ ஒரு காரணத்திற்காக வேண்டி ஏனைய நாட்களில் நாம் கொடுப்பதில் எந்த ஒரு தவறும் இல்லை. அதற்கு பிறகு ஐந்தாவதாக இந்த குர்பானியினுடைய பிராணியை எப்படி நாம அறுக்கிறது, இது நமக்கு தெரியணுமா இல்லையா? எல்லாருமே கொடுக்கிறோம் குர்பானி, அதனுடைய சட்டம் என்ன? இந்த அறுக்கக்கூடிய சட்டத்தை பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகாக சுருக்கமாக நமக்கு ஒரு வார்த்தை சொன்னார்கள். இன்னல்லாஹ கதபல் இஹ்சான் அலா குல்லி ஷை. நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல இந்த செய்தி பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா விஷயத்திலும் நன்மையாக நடக்குமாறு அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அல்லாஹ்வின் அதற்கு பிறகு சொல்லி இதா தபஹ்தும், நீங்க ஒரு பிராணி அறுத்தீர்கள் என்று சொன்னால் ஃபஅஹ்சினு தபஹ, அழகான முறையில் நீங்க அறுத்துக் கொள்ளுங்கள், அதை நோவினைப்படுத்தாதீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். ஆனால் இன்னைக்கு பல இடங்களில் பார்க்குறோம், ஒரு பிராணி அறுக்கிற முன்ன கட்டி அதை படுக்க போடுறதுன்னு பேரில் அதை கொடுமைப்படுத்துறது, ஒரு பிராணி கண்ணு முன்னாடியே இன்னொரு பிராணியை அறுக்கிறது, துடிக்க துடிக்க என்ன செய்யறது, கத்தியை ஒழுங்கா தீட்டாம என்ன செய்யறது அப்படின்னு சொன்னா மொட்டை கத்தியை வச்சு அது கழுத்தை போட்டு உரசி கொண்டிருப்பது, இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாவம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லாஹ கதபல் இஹ்சான் அலா குல்லி ஷை, எல்லா விஷயத்திலும் அல்லாஹ் உங்களுக்கு நன்மையாகவே நடக்குமாறு அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். ஃபைதா தபஹ்தும், ஒரு பிராணியை நீங்க அறுத்தா கூட ஃபஹ்சினு தபஹ, நல்ல முறையில நீங்க என்ன செய்யுங்க, அதை அறுத்துருங்க. அதான் அல்லாஹ்வின் தூதருடைய கட்டளை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை தொட்டும் ஒரு செய்தி சஹீஹுல் புகாரில ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கிறாங்க. 5553வது இலக்கத்தில் இந்த செய்தி பதிவு செய்யப்படுகிறது. சஹீஹ் முஸ்லிமில் 1967வது இலக்கத்திலையும் இந்த செய்தி என்ன செய்யப்படுது அப்படின்னு சொன்னால் பதிவு செய்யப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாளை முடித்துவிட்டு என்னுடைய வீட்டுக்கு வந்தார்கள். அல்லாஹுவின் தூதர் ஒரு ஆட்டை பிடிக்குமாறு கட்டளையிட்டார்கள். அந்த ஆட்டுக்கு மிக அழகாக கொம்பிருந்தது. அது பார்க்கக்கூடிய கண் கருப்பாகவும், அது சாப்பிடக்கூடிய அந்த வாய் கருப்பாகவும், அது நடக்கக்கூடிய அந்த கால் குழம்புகள் கருப்பாகவும், அது அமரக்கூடிய பித்தட்டியும் கருப்பாகவும் இருந்தது. அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், யா ஆயிஷா, ஓ ஆயிஷாவே, எனக்காக கத்தியை எடுத்து விட்டு வருவாயாக என்று சொன்னார்கள். நான் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி கத்தியை எடுத்து விட்டு வந்தேன். அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், அந்த கத்தியை வீட்டுக்குள்ளாகவே கல்லில் வைத்து நல்ல உரசி விட்டு வருவாயாக. அதாவது இந்த பிராணி அறுக்க போறேன், மொட்டை கத்தியா இருக்கக்கூடாது, அந்த கத்தியை நல்லா ஷார்ப் ஆக்கிட்டு என்ன செய்யுங்க, வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கல் ஹஜர், அந்த கல்லிலேயே நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னா அந்த கத்தியை நல்லா கூர்மையாக்கி விட்டு வாருங்கள் என்று சொன்னாங்க. அந்த பலி பிராணிக்கு முன்னாடி கூட ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, அந்த கத்தியை கூர்மைப்படுத்தல. அது கூட அதுக்கு ஒரு சின்ன பயத்தை ஏற்படுத்திடுமோ, ஐயோ அறுக்கிற முன்ன கட்டி அதை என்ன செய்யறது, சாகடிக்கக்கூடிய முறைங்கிறது மார்க்கத்துல கிடையாது. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, ஆயிஷா வீட்டுக்குள்ளேயே நீங்க என்ன செய்யுங்க, உங்களினுடைய கத்தி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கல்லை கொண்டே நல்லா கூர்மைப்படுத்தி விட்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். நான் அல்லாஹுவின் தூதருக்காக வேண்டி என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கல்லை கொண்டு அந்த கத்தியை கூர்மைப்படுத்தி ரசூலுல்லாஹினுடைய கரத்துல கொடுத்த உடனே அல்லாஹுவின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிராணியை படுக்க வைத்தார்கள். படுக்க வைத்து தன்னுடைய கரத்தால் ஃபகப்பர, அல்லாஹுவின் தூதர் தக்பீர் சொன்னார்கள். அதே போன்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், சும்ம கால பிஸ்மில்லா, அல்லாஹுவினுடைய நாமத்தால் என்பதாக பிஸ்மில்லா என்ற வார்த்தையை சொல்லி சும்ம கப்பர, பிறகு தக்பீரையும் சொல்லி அல்லாஹுவின் தூதர் தனது கரத்தால் அறுத்தார்கள். இந்த ஹதீஸ் நமக்கு என்னெல்லாம் உணர்த்துது? முதல்ல பெருநாள் தொழுதுட்டா இருக்கணும், வீட்டில் வச்சு அறுக்கிறது ஒரு நல்ல ஒரு வழிமுறை. தன்னுடைய மனைவிட்ட சொல்றாங்க, கத்தி எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வரும்பொழுது வீட்டுக்குள்ளேயே வச்சு நல்லா ஷார்ப்பாக்கிட்டு வாங்க, நல்லா கூர்மையாக்கிட்டு வாருங்க, தன்னுடைய கையால் அறுக்கணும். அப்போ யாரெல்லாம் குர்பானி கொடுக்குறாங்களோ, சஹீஹ் முஸ்லிம் ஒரு அழகான செய்தி, மினால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 100 ஒட்டகை குர்பானி கொடுத்தார்கள். கிட்டத்தட்ட 63 ஒட்டகத்தை தனது கரத்தால் அல்லாஹ்வின் தூதர் அறுத்தார்கள். ஏனைய ஒட்டகத்தை அலி ரலியல்லாஹுடைய கரத்தால் அறுக்குமாறு ரசூலுல்லாஹ் கட்டளையிட்டார்கள் என்ற செய்தியை நம்ம படிக்கிறோம். அப்ப குர்பானி கொடுக்கிறவர் தான் என்ன செய்யணும் அப்படி சொன்னா, தன்னுடைய கரத்தால கொடுக்கிறது நபி ரசூலுல்லாஹுடைய ஒரு அழகான வழிமுறையாக இருக்கிறது. படுக்க வைத்த ஆட்டை நாம் அறுக்க வேண்டும். அறுக்கக்கூடிய நேரம் பிஸ்மில்லாஹ் என்று சொல்ல வேண்டும். பிறகு அல்லாஹு அக்பர், அல்லது முந்தி பிந்தி சொல்லிக் கொள்ளலாம், அல்லாஹு அக்பர் பிஸ்மில்லா, பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர். இந்த மிக சிறந்தது பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்வதுதான் மிக ஏற்றமான வழிமுறையாக இருக்கிறது. சொன்ன உடனே தன்னுடைய கரத்தால் அறுத்த உடனே சஹீஹ் முஸ்லிம்ல 1967வது இலக்கத்தில் இந்த பதிவு செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹ் ஒரு பிரார்த்தனை செய்கிறாங்க. அறுக்கிற முன்ன கட்டி பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் சொல்லி அறுக்கணும். அறுத்த உடனே ரசூலுல்லாஹ் ஒரு பிரார்த்தனை செய்கிறார்கள், அல்லாஹும்ம தகப்பல் மின் முஹம்மத் வ ஆலி முஹம்மத் வ மின் உம்மத்தி முஹம்மத். அல்லாஹுவே, முஹம்மதினுடைய புறத்திலிருந்தும் முஹம்மதின் குடும்பத்தாரின் புறத்திலிருந்தும் முஹம்மதின் உம்மத்தாரின் புறத்திலிருந்தும் இந்த குர்பானியை நீ அங்கீகரிப்பாயாக. இப்ப நாமளும் என்ன செய்யணும்? அறுக்கிற முன்ன கட்டி பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் சொல்லி அறுக்கணும். அறுத்ததற்கு பிறகு அல்லாஹும்ம தகப்பல் நம்முடைய பேரை சொல்லணும். ரசூலுல்லாஹ் பேரை சொன்னாங்களா இல்லையா? இப்போ ரசூலுல்லாஹ் அறுத்தனால அவங்க பேரை சொன்னாங்க. இப்போ நம்ம அல்லாஹும்ம தகப்பல் மின் ஹுசைன், யா அல்லாஹ் ஹுசைன் இடத்திலிருந்து, அல்லாஹும்ம தகப்பல் மின் அப்துல்லா, யா அல்லாஹ் அப்துல்லாவினுடைய புறத்திலிருந்து இந்த குர்பானி ஏற்றுக்கொள், வாலி அப்துல்லா, அப்துல்லாவினுடைய குடும்பத்தாரிடத்திலிருந்தும் இந்த குர்பானியை ஏற்றுக்கொள். தமிழ்ல சொல்லலாம், அரபி தெரியல அப்படின்னு சொன்னால், யா அல்லாஹ் என்னுடைய புறத்திலிருந்தும் என்னுடைய குடும்பத்தாரின் புறத்திலிருந்தும் நீ இந்த குர்பானியை அங்கீகரிப்பாயாக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க? பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த பிரார்த்தனை செய்வது ரசூலுல்லாஹினுடைய ஒரு அழகான வழிமுறையாக இருக்கிறது. சரி, அறுத்தாச்சு. இந்த அறுத்த உடனே இந்த கறியை பொறுத்தவரையில குர்ஆன் அல்லாஹ் சூரா ஹஜ்ல சொல்றா, ஃபகுலு மின்ஹா வஅத்இமுல் பாஇஸல் ஃபகீர், நீங்களும் அந்த கறியை சாப்பிடுங்கள், ஏழைகளுக்கும் நீங்கள் சாப்பிட கொடுங்கள். அந்த கறியை நாம சாப்பிடுறது நபியினுடைய வழிமுறை. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹ் பெருநாள் தொழுதுட்டு ஹஜ் நோன்பு பெருநாளைக்கு சாப்பிட்டு விட்டு வருவார். ஹஜ்ஜி பெருநாளைக்கு சாப்பிடாமல் அல்லாஹ்வின் திடல்ல வந்து பெருநாள் தொழுது விட்டு வீட்டுக்கு சென்று பலிபிராணியை அறுத்து அந்த இறைச்சியை ரசூலுல்லாஹ் முதன்மையாக சுவைப்பவராக சாப்பிடுபவராக இருந்தார் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிப்பதினால் நாம் என்ன செய்யணும்? நம்முடைய பலிபிராணியினுடைய இறைச்சியை சாப்பிடுறது ஒரு சுன்னத். நாம் மட்டும் சாப்பிட்டா போதாது, நம்முடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏழைகள், நம்முடைய உறவுகளுக்கும் அன்பளிப்பாக கொடுப்பதும் அல்லாஹ்வினுடைய வார்த்தையாக இருக்கு. ஃபகுலு, நீங்கள் சாப்பிடுங்கள் உங்களினுடைய பலிபிராணியிலிருந்தும், அத்ரைமுல் பாயிசல் ஃபகீர், ஏழைகளுக்கும் நீங்கள் சாப்பிட கொடுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலேயே அல்லாஹ் என்ன செய்கிறான் கூறுவதினால் அந்த பலிபிராணியை நாமளும் சாப்பிடணும், உறவுகளுக்கும் ஏழைகளுக்கும் கொடுக்க வேண்டும். ஒரு தவறான நம்பிக்கை இருக்கிறது, அந்த சரி பகுதியாக பங்கு வைக்கணும். இறைச்சியை ஃபுல்லாக 30 கிலோ இறைச்சி இருக்கா, 10 10 10, ஒன்று நமக்கும் ஒன்று நமது உறவுகளுக்கும் ஒன்று ஏழைகளுக்கும், இப்படி பங்கு வைக்கக்கூடிய முறை ரசூலுல்லாஹ் கற்றுத்தரவில்லை. எந்த ஹதீஸிலும் இப்படி ஒரு வார்த்தை வரவில்லை. நபித்தோழர்களினுடைய சலஃபுகளினுடைய வழிமுறைகளையும் நாம் இதை பார்க்கவில்லை. நமக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு உறவுகளுக்கும் ஏழைகளுக்கும் நாம் கொடுக்கலாம். அப்போ ஏழைகளுக்கும் உறவுகளுக்கும் கொடுக்கலாம் என்று சொன்னால் மாற்று மதத்தவர்களுக்கு கொடுக்கலாமா என்ற ஒரு கேள்வி யதார்த்தமாக நமக்கு வருமா இல்லையா? தாராளமாக கொடுக்கலாம். உறவுகளில் மாற்று மதத்தவர்கள் இருக்கும் பட்சத்தில் நம்முடைய மாற்று மத உறவுகளுக்கு கொடுக்கலாம். நம்முடைய அண்டை வீட்டில் மாற்று மதத்தவர்கள் இருந்தால் அவர்கள் இறைச்சியை சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களுக்கு கொடுக்கலாம். அல்லது நண்பர்கள் வாய்விட்டு கேட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு கொடுக்கலாம். நம்முடைய வீட்டை தேடி மாற்று மதத்தவர்களுடைய ஏழை முஸ்லீம் ஏழைகள் தட்டுவதை மாதிரி மாற்று மதத்தவர்களான ஏழைகளும் என்ன செய்யறாங்க, நம்முடைய வீட்டை தட்டக்கூடிய நேரம் தாராளமாக என்ன செய்யலாம் என்று சொன்னால் இந்த இறைச்சியை மாற்று மதத்தவர்களுக்கும் கொடுக்கலாம். நம்முடைய ஒரு நபி தோழர்களுடைய வரலாறுல நம்ம பார்க்கிறோம். நபி தோழர்களுடைய அண்டை வீட்டுக்காரர் யூதனாக இருந்த நேரத்திலும் இந்த உதோஹியாவினுடைய இறைச்சியை அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், அண்டை வீட்டாருக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதை பற்றி மார்க்க அறிஞர்களிடத்தில் ஃபத்வா கேட்ட நேரம் தாராளமாக கொடுக்கலாம். பக்கத்து வீட்டுக்காரர்கள் மாற்று மதத்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு கொடுத்து பக்கத்து வீட்டுக்காரனுடைய உரிமை நன்மையையும் நாம் என்ன செய்து கொள்ளலாம், பேணலாம் என்பதாக கூட மார்க்க அறிஞர்கள் பதிவு செய்வதனால் நாம் சாப்பிடுவதும் ரசூலுல்லாஹினுடைய வழிமுறை, ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வினுடைய கட்டளையாக இருக்கிறது. சரிப்பகுதியாக பங்கு வைத்து கொடுக்க வேண்டும் என்பது ரசூலுல்லாஹுவோ நபித்தோழர்களுடைய வழிமுறை அல்ல. ஏழைகள் என்ற ரீதியில், உறவு என்ற ரீதியில் மாற்று மதத்தவர்கள் உறவுகளாக இருந்தாலும், அண்டை வீட்டுக்காரர்களாக இருந்தாலும், மாற்று மதத்தவர்கள் ஏழையாக இருந்தாலும் தாராளமாக இந்த இறைச்சியை அவர்களுக்கும் புசிக்க கொடுக்கலாம். இப்ப இந்த தோலை பொறுத்து நமக்கு ஒரு சந்தேகம் வருகிறதா இல்லையா? ரொம்ப இடங்கள்ல ஒரு தவறான நம்பிக்கை இருக்கிறது. ஆடை அறுத்துருவாங்க, உரிக்கிறதுக்காக வேண்டி ஒருவனை விலை பேசி அழைத்து வருவார்கள். அப்ப அவன் கேட்பா, ஒரு 500 ரூபா கொடுங்க, 1000 ரூபா தாங்கன்னு சொல்லும்பொழுது அவன்கிட்ட சொல்றது, ஒரு கிலோ கறியை நான் தாரேன், ஒரு 300 ரூபா வாங்கிட்டு என் தோலை நீ அறுத்துட்டு போயிரு அப்படிங்கிறோம். இது மிகப்பெரிய ஹராம். சஹீஹ் முஸ்லிம் ஒரு அறிவிப்பு வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானியினுடைய இறைச்சியையும் தோலையும் விற்பதற்கு தடை செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி வருது. ஆனா அதே நேரத்தில் ஒருத்தர் நம்ம அறுக்க வரார், 500 ரூபா கேட்கிறாரு, 500 ரூபாயை கொடுத்துட்டு அவர் அறுத்தாரு, நமக்கு ஒரு உதவி செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி, அல்லது அவர் மேல உள்ள ஒரு ஹுப்புல, ஒரு அன்பளிப்புல, ஒரு நேசத்துல அவருக்கு கொஞ்சம் கறி அன்பளிப்பா கொடுக்கலாமா என்று சொன்னால் தாராளமா கொடுக்கலாம். இது அன்பளிப்பாக கொடுக்க வேண்டியது. இது ஏழைகளுக்கு, ஃபகீர்களுக்கு, மிஸ்கீன்களுக்கு அல்லாஹுவினுடைய திருப்தியை நாடி கொடுக்கப்பட வேண்டியதை தவிர இது விற்கக்கூடியதல்ல, விலை பேசக்கூடியதல்ல. ஆனா பல இடங்கள்ல தெரியாமல், தெரிஞ்சல்ல, தெரியாம என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, 400 ரூபா கேட்பான், எப்ப தலையை எடுத்துக்கோ, காலை எடுத்துக்கோ, குடலை எடுத்துக்கோ, ஒரு 200 ரூபா நீ வாங்கிட்டு போயிரு. அப்ப இந்த 200 ரூபாய்க்கு நாம என்ன செய்யறோம், நம்முடைய பலி பிராணியை நம்ம வித்திருக்கிறோம். இது ஹராம். ஒட்டுமொத்த உலமாக்களும் இதை ஹராம் என்று சொல்கிறார்கள். ஒட்டுமொத்த இஸ்லாமிய அறிஞர்கள் குர்பானி பிராணியை விற்பதும் அந்த தோலையோ தலையையோ ஏனையதை விற்பது ஹராம் என்று கூறுகிறார்கள். அதே மாதிரி தோலை என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா பல இடங்கள்ல விற்கிறார்கள். என்ன செய்யறாங்க, நீ தோலை நீ அறுத்துட்டியா, தோலை எடுத்துக்கப்பா, அந்த தோலை நீ விற்று அதுல நீ காசு எடுத்துக்கோ, கொடுக்க கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க சஹீஹ் முஸ்லிம்ல, தோல் என்பது ஏழைகளுக்கு சொந்தமானது. குர்பானி பிராணியினுடைய தோல் இருக்கா இல்லையா, ஆட்டு தோலோ மாட்டு தோலோ, இது ஏழைகளுக்கு சொந்தமானது என்று அல்லாஹ்வின் தூதர் கூறியிருப்பதினால் நாம் என்னதான் செய்யணும்? எப்படி சதக்கத்துல் ஃபித்ர், நோன்பு பெருநாள்ல சதக்கத்துல் ஃபித்ரை எப்படி நம்ம ஏழைகளை தேடி கொண்டு போய் கொடுக்கிறோமோ அதே மாதிரி இது ஏழைகளுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். பள்ளியினுடைய பராமரிப்புக்கு கூட, ஏனைய விஷயத்திற்கு கூட இதை என்ன செய்யக்கூடாது, குர்பானி தோள்கள் பயன்படுத்தப்படக்கூடாது. மொத்தமா ஒருத்தவங்க வசூல் பண்றாங்க, அதை விற்று அதுல வரக்கூடிய காசை ஏழைகளுக்கு கொடுப்பாங்கன்னா தாராளமாக சதக்கத்துல் ஃபித்ரை மொத்தமா ஒரு இயக்கம் வாங்குவாங்க, அல்லது ஒரு ஜமாத் வாங்குவாங்க, ஒரு பள்ளி வாங்குவார்கள், வாங்கி என்ன செய்வாங்க, ஏழையை தேடி கொடுப்பார்கள். அதே மாதிரி மொத்தமா அந்த காசை வசூல், அதாவது அந்த தோலை வசூல் செய்து அதை விற்று அதில் கிடைக்கக்கூடிய காசை ஏழைகளுக்கு கொடுப்பார்கள் என்று சொன்னால் தாராளமாக என்ன செய்யலாம் என்று சொன்னால் கொடுக்கலாம். ஆனால் எந்த இயக்கமாக இருந்தாலும், எந்த பள்ளியாக இருந்தாலும், பள்ளியின் பராமரிப்புக்கோ இயக்கத்தின் வளர்ச்சிக்கோ ஏனைய விஷயத்திற்கு நம்ம மற்ற தான தர்மங்களை வாங்கிக் கொள்ள வேண்டுமே தவிர தோல், அந்த குர்பானினுடைய தோலை நாம் அதற்கு பயன்படுத்துவது மார்க்கம் நமக்கு ஜாயிஸ் அனுமதி வழங்கவில்லை. அதே நேரத்தில் அந்த பிராணிகளினுடைய தோலை ஏழைகளுக்குத்தான் அதனுடைய காசுகள், அதனுடைய கீமத்துகள், அதனுடைய அந்த காசினுடைய வெகுமதிகள் எல்லாம் ஏழைகளுக்கு போய் சேர வேண்டியதாக இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தாண்டி கடைசியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல 1977வது இலக்கத்தில் பதிவு செய்யப்படுகிறது. இதா ரஅய்துமுல் ஹிலால தில் ஹிஜ்ஜா துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறையை நீங்கள் பார்த்து அராத அஹதுக்கும் ஐயுதஹா, உங்களில் யாராவது ஒருவர் குர்பானி கொடுக்க வேண்டும் என்று நிய்யத்து வைத்து விட்டால் அவர் என்ன செய்ய வேண்டாம், தன்னுடைய நகத்தையோ தன்னுடைய முடியையோ குர்பானி கொடுக்கக்கூடியவரை அவர் வெட்ட வேண்டாம் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். சரி, இது யார் மீது கடமை? ஒரு நபர் வீட்டினுடைய தலைவர் குர்பானி கொடுக்கிறார் என்று சொன்னால் அவருடைய முழு குடும்பத்துக்கு கடமையான கிடையாது. இதா அராத அஹதுக்கும் ஐயுதஹா, உங்களில் யார் குர்பானி கொடுக்க நாடுவாரோ அந்த குடும்ப தலைவருக்கு மட்டும்தான் இந்த சட்டம் பொருந்துமே தவிர ஏனைய அந்த குடும்பத்தினுடைய மகனோ மகளோ அல்லது குடும்ப உறவுகளுக்கு இந்த சட்டம் என்ன செய்யாது என்று சொன்னால் பொருந்தாது. யார் குடும்ப தலைவனாக நின்று கொண்டு குர்பானி கொடுப்பாரோ அவருக்கு மட்டும்தான் இந்த சட்டம் பொருந்தக்கூடிய ஒரு சட்டமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அடிப்படையில் இந்த நாளை கண்ணியப்படுத்த கூறினானோ, எந்த அடிப்படையில் உதுஹியா என்ற அந்த தியாகத்தை அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறானோ அதே அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை அந்த சூழலில் பயணிக்க வைக்கட்டும். உங்களினுடைய பலிபிராணிகளையும் எம்முடைய பலிபிராணிகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிரப்பமாக அங்கீகரிக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.